ஓம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் கடைசி அத்தியாயம் 8வது. அதில் 15 கண்டங்கள் உள்ளன. இதில் முதல் கண்டம் நாம் தகராகாச வித்யை, தகர வித்யா என்கின்ற வித்யாவை பற்றி நாம் பார்த்தோம். தகரம் என்பது சிறியது, ஆகாசம் என்பது வெளி, வெட்டவெளி. சிறிய வெட்டவெளி என்பது தகராகாசம். அந்த சிறிய வெட்டவெளி நம்முடைய இதயத்தில் இருக்கிறது. இதயம் ஒரு தொங்குகின்ற தாமரை மொட்டு போல் இருக்கிறது. அந்த தாமரை பொட்டு போன்ற இதயத்தில் மாமிச இதயம் அல்ல, சூக்ஷ்மமான அதனுடைய நாடி பிராணனால் செய்யப்பட்ட அந்த சரீரத்தினுடைய ஒரு பகுதி அநாகத சக்கரம் என்று யோகிகள் சொல்வார்கள். அந்த சக்கரம் இருக்கின்ற இடத்திலே இந்த இதயம் இருக்கிறது. அந்த கூடு போன்ற அந்த இதயத்துக்குள்ளே ஒரு ஆகாயம் இருப்பதாக நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அந்த கற்பனையும் கூட அந்த தாமரை மூட்டில் தான் நடக்குது. அந்த ஆகாயத்துக்குள்ளே சர்வ லோகங்களும் அடங்கியிருப்பதாகவும், எல்லா உயிரினங்களும் அங்கே வசிப்பதாகவும், தானே அதனுடைய இரட்சகனாகவும், தன்னிலே எல்லாம் அடங்கியிருப்பதாகவும் ஒருவன் தொடர்ந்து thiyanam செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த தியானத்தை செய்யும் பொழுது தனக்குள் தன் இதயத்தில் எல்லாம் இருப்பதாக அவன் thiyanam செய்ய செய்ய கண் முன்னாடி பார்க்கின்ற பொருளெல்லாம் இது எனக்குள் அடங்கியிருப்பது, வெளியே நான் பார்த்தாலும் இது என்னில் தான் இருக்கிறது, என் வசம் உள்ளது என்று அவன் நினைக்கிறான். எந்த உயிரினங்கள் அவன் கண் முன்னாடி இருந்தாலும், எப்பேற்பெரிய மாநாடு கூட்டமாக இருந்தாலும், தேர்த்திருவிழாவில் சென்றிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களை பார்த்தாலும் அது அத்தனையும் என்னுடைய இதய குகையில் இருப்பவையே. அவள் என் இதய குகையில் தான் அவர்கள் நடமாடுகிறார்கள். அவனுக்கு நான் இருப்பிடம் தருவது மட்டுமில்லாமல் சத்தாஸ்பூர்த்தியாகவும் நானே இருக்கிறேன். நானே அவர்களுக்கு உடம்பாகவும் நானே அவர்களுக்கு அறிவாகவும் இருந்து சேதன தத்துவங்களுக்கு நானே உபாதான நிமித்த காரணம், அச்சேதன தத்துவங்களாகிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பொருள்களுக்கும் நானே சத்தாகவும் இருக்கிறேன் என்று அதை அறிபவனாகவும் இருக்கின்றேன் என்று தினமும் அவன் உபாசனை செய்ய வேண்டும். இப்படித்தான் பரமேஸ்வரன் இருக்கிறார். அவருடைய சரீரமே இந்த பிரபஞ்சம். எனவே அவருடைய மார்பு குகையில் தான் இது இத்தனை ஜீவராசிகளும் வாழ்கின்றார்கள் என்று அவர் நினைக்கிறார். இப்படி ஒருவன் தனக்குள்ளே இது நினைக்கும் பொழுது தன்னுடைய சரீரமே ஈஸ்வரனாகவும் அவனுடைய இதய குகையிலே இந்த பிரபஞ்சம் இருப்பதாகவும் பார்க்கும் பொழுது தன்னை அவன் ஹிரண்ய கர்ப்பனாகவே மாற்றிக்கொள்கிறான், மகேஸ்வரனாகவே தன்னை கருதி கொள்கிறான், விராட் சுரூபத்தை அவன் அடைகிறான் என்று நம்ம புரிந்துக்கிறோம். இப்படிப்பட்ட உபாசகன் தொடர்ந்து பல காலம் இதை உபாசனை செய்யும் பொழுது இதில் எந்த தேவதையும் இல்லை, எந்த ஆலம்பனமும் இல்லை. ஆலம்பனம் எல்லாமே தன் இதயம்தான். அதில் இருக்கக்கூடிய தேவதைகள்லாம் தானே மகேஸ்வரனே அங்கே இருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தை அவன் பார்க்கிறான். இதனால் அவனுக்கு என்ன பலன்? இந்த உபாசனை செய்வதனால், இந்த மாதிரி தியானத்தை ஒருவன் தொடர்ந்து செய்வதனால் என்ன பலன் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அத்தியாயம் 8 இரண்டாவது கண்டத்தில் இந்த பலன் சொல்லப்படுகிறது. தகர வித்யா உபாசகர் அடையும் பலன்கள். அவரால் இங்கிருக்கிற ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகளுடைய மனங்களுடன் அவர் நெருங்கிய உறவு கொள்கிறார். அவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களோடு மனதோடு அவரால் பேச முடியும். பூமியிலே இருக்கின்ற எந்த கோடியில் இருந்தாலும் அவருடைய மனதை அவர் தொட்டு பேச முடியும். பித்ருலோகத்தில் இருப்பவருடன் பேச முடியும், தேவலோகத்தில் இருப்பவருடன் பேச முடியும். எல்லாருடைய மனதும் அவர் செய்திருக்கிறார். எனவே அவர் ஹிரண்ய கர்ப்பன். ஹிரண்ய கர்ப்பன் தான் சமஷ்டி மனத்தினுடைய அதிபதி, அபிமான கர்த்தா. அதுபோல இவனும் இருக்கிறான். இதை இந்த மந்திரம் எப்படி சொல்கிறது என்று நாம் பார்ப்போம். இந்த மந்திரத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், நம்முடைய மனம் மனதோடு மனம் தொடர்பு கொள்கிறது. நாம் ஒருத்தரை பார்க்குறோம், ஆனால் அவங்க மனசில் என்ன ஓடுது நமக்கு கணிக்க முடியல. ஒரு அனுமானத்தில் தான் அவர் கோபமாக இருக்கார் போல தெரியுது. நம்ம சொல்கிறது அவருக்கு ஏற்புடையது மாதிரி தெரியல. அவர் மேம்போக்காக தான் ஒத்துக்கிறாரு, உள்ளார்ந்ததில் கொஞ்சம் மறுப்பு இருப்பது போல தெரிகிறது என்று நாம் அனுமானம் செய்து கொள்கிறோம். நமது அனுமானம் தப்பாகவும் இருக்கலாம். உண்மையிலே அவர் மனதில் என்ன ஓடுகிறது, மனதில் என்னென்ன நினைக்கிறார் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மனம் எப்படிப்பட்டது என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த மனம் என்பது எண்ண குவியலாக இருக்கிறது. இந்த மனம் ஏதாவது எண்ணிக்கொண்டே இருக்கும், சஞ்சலம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று அடுத்து ஒன்று, அடுத்து நடக்கப் போகிறது என்னன்னு யோசிக்கும், அல்லது நடந்ததையெல்லாம் பற்றிய கற்பனையில் அந்த கவலையில் இருந்து கொண்டு அது வருந்து கொண்டிருக்கும், அல்லது எதிர்காலத்தை பற்றி பயந்து கொண்டிருக்கும். இந்த பயமும் கவலையும் தொகுந்த ஒரு தொகுப்பாக மனம் இருக்கிறது. இந்த பயத்தை தரக்கூடிய எண்ணங்கள் அங்கே இருக்கின்றன, கவலையை தருகின்ற எண்ணங்கள் இருக்கின்றன. எப்பொழுது இந்த எண்ணங்கள் எல்லாம் நீங்கிடுச்சோ அப்போ பயமும் இல்லை, கவலையும் இல்லை. இந்த கவலையையும் பயம் மாற்றிக்கொள்வதற்காக அவன் ஏதாவது ஒரு செய்தாக வேண்டும். பயத்தை போக்கிக்கொள்ள ஒரு பாதுகாப்பு தேட வேண்டும். கவலையை போக்கிக்கொள்ள சாமியோ நண்பர்களோ அல்லது ஏதாவது ஒரு மதுபானத்தை சாப்பிட்டு அதிலிருந்து கவலையை மறப்பதற்கு போகலாம். இப்போ கவலை எண்ணங்களை மறக்க அவன் ஒரு வழியை தேடுகிறான். பயத்தை போக்கிக்கொள்ள ஒரு வழியை தேடுகிறான். சாதாரண மக்கள் பயத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏதாவது பாதுகாப்பு பொருள் இருக்கிறதா, உதவி கிடைக்குமான்னு மக்கள்கிட்ட போகிறாங்க. கவலையை போக்கிக் கொள்வதற்கு கோயிலுக்கு போகிறாங்க. இந்த கோயிலுக்கு போவதும் நண்பர்களுக்கு போவதும் பணம் சேகரிப்பதுவே மனிதர்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த மனதில் தோன்றுகின்ற எல்லா எண்ணங்களுக்கும் வாசனைகளில் தான் வருகின்றன. வாசனை என்பது கடந்த கால சம்பவங்களினுடைய தொகுதி. அவன் அறிந்தவை, உணர்ந்தவை, அனுபவித்தவை அனைத்துமே ஆழ் மனதில் பதிந்திருக்கிறது. அதை சித்தம் என்று சொல்கிறோம். அதில் மேலெழுந்து வாரியாக வருகின்ற எண்ணங்களுக்கு வாசனை என்று பெயர். அந்த வாசனை உனக்கு மனதில் தோன்றிய பிறகுதான் அது எண்ணமாக வரும். அதுவரை அது வாசனையாக உள்ளே மறைந்திருக்கும்.
இந்த வாசனையெல்லாம் கெட்டி செய்து உருப்படியாக பண்ணியிருந்தோம்னா அது ஒரு கெட்டியான ஒரு உருகக்கூடிய பொருளாக இருக்கும். அது மெல்ல உருகி மேலாக ஆவியாகி மேலே வந்ததுன்னா அது வாசனை என்று சொல்கிறோம். அந்த வாசனை நமக்கு தெரியும் பொழுது எண்ணம்னு நினைக்கிறோம். அந்த எண்ணம் நமக்கு தெரிஞ்ச பிறகு தான் எண்ணம். தெரியாத போது நம்மக்கிட்ட அந்த எண்ணம் இருந்துதானே தெரியாது. எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்ததே தெரியலங்க அப்படின்னு. அன்றைக்கி என்னவோ திடீர்னு அந்த ஒரு எண்ணம் வந்ததுங்க, நான் அதை உடனடியாக செய்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த எண்ணம் இல்லையானா அது பல கோடி வருஷங்களாக வாசனையாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு எண்ணமும் ஆசையாக மாறி, ஆசைகளெல்லாம் கர்மமாக மாறி, கர்மங்களெல்லாம் பலன் ரூபமாக அவனுக்கு நன்மை தீமைகளை தருகின்றன. அப்போது ஒருவனுடைய நன்மை தீமைக்கெல்லாம் அடிப்படை காரணம் அவனுடைய வாசனைகளிலிருந்து வருகின்றவை. அந்த வாசனையிலிருந்து வருகின்ற எண்ணத்திற்கு பெயர் சங்கல்பம் என்று பெயர். இந்த சங்கல்பம் ஒரு முறை வந்துடுச்சுன்னா அது மறைஞ்சிடும். சரி, இன்றைக்கி போய் கடையில் போய் இதை வாங்கிட்டு வந்துடலாம், ரொம்ப நாள் குழந்தை கேட்டுட்ருக்கிறா, அவளுக்கு இந்த கவுன் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வைங்க. உடனடியாக அந்த எண்ணம் வலுப்பெறணும். இல்லைன்னா அவர் மறந்துடுவார். காலைல நினச்சோமா அப்புறம் மறந்து போயிட்டேன். மறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், கையில் ஒரு முடி போட்டு அனுப்பிடுவோம் குழந்தை. இதை பார்க்கும்போதெல்லாம் என்ன ஞாபகம் வரும்பா, அதனால் நீங்கள் வரும்பொழுது வாங்கிட்டு வருவீங்க. அப்போ இது பார்க்கும்போதெல்லாம் அந்த எண்ணம் மறுபடியும் மறுபடியும் வரும். குழந்தைக்கு கவுன் வாங்கணும், குழந்தைக்கு கவுனும். 3 தடவை 4 தடவை எண்ணம் வந்ததுன்னா அதுவே சங்கல்பம் ஆசையாகி விடுகிறது. ஒரு முறை வந்ததுன்னா அது மறைஞ்சு போயிடும். 2 தடவை 3 தடவை 4 தடவை வந்த பிறகு ஆசையாக மாறும். அப்போ ஆசையாக மாறிய பிறகு தான் அதை செயலுக்கு கொண்டு வர முடியும். அதனால் பல சங்கல்பங்கள் ஆசையாக ஆவதே இல்லை. எனக்கு தோணுச்சுங்க அப்புறம் விட்டுட்டேங்க அப்படின்னு எத்தனையோ பல ஆசைகள் எனக்கு சங்கல்பமாக தோன்றுச்சு, ஆனால் ஆசையாக அது மாறி என் காரியத்தை செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ஒருவனுடைய சங்கல்பம் தோன்றிய முதல் கணமே அது ஆசையாக மாறிடுச்சோ அவனுடைய சங்கல்பத்துக்கு சத்திய சங்கல்பம்னு பேர். இந்த தகராகாசத்தை பயிற்சி செய்தவன் உபாசகன், அவனுடைய சங்கல்பங்கள்லாம் சத்திய சங்கல்பமாக இருக்கும். அது உடனே ஆசையாகவும் மாறுவதனால சத்தியகாமா என்றும் அவனுக்கு பெயர். அதனால் அவனுக்கு சத்திய சங்கல்பன், சத்தியகாமா. அவன் வாய் திறந்து இது நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டான்னா அந்த எண்ணம் சத்திய சங்கல்பம். அது நிறைவேறும்போது அது சத்தியகாமா என்று நாம் சொல்கிறோம். நல்லா சில பேருக்கு வாக்கு கொடுக்கின்ற திரை இருக்கிறது. அது நல்லதனமாக பயன்படுத்தினா நல்ல வாக்கு கிடைக்கும். சில சமயம் தீமைக்கும் சொல்லுவர்கள் இருக்கிறார்கள். இந்த உபாசனையில் கத்தி முனை போன்றது. இந்த உபாசனை செய்பவர்களால் துன்பமும் வரலாம், நல்ல நன்மையும் இந்த உலகத்தில் நடக்கலாம். பெரும்பாலான உபாசகர்களுக்கு ஞானம் இல்லாததுனால, சாதாரண மனிதர்களாக இருக்கிறதுனால விடாப்படியாக இந்த உபாசனையை செய்து சில சக்திகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அதை தவறான வழிக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இருந்தாலும் சாஸ்திரம் இது இருக்கிறதுன்னு சொல்லுகிறது. இந்த கண்டத்தில் சொல்லும், அடுத்த கண்டத்தில் இதையெல்லாம் செய்து வீணடிக்க வேண்டாம், ஞானத்தை பெற்று பிரம்மஸ்வரூபமாக மாறுவதற்கு வழியை பாரு என்று சொல்லும்.
இந்த சத்திய சங்கல்பம் சத்தியகாமா என்கின்ற அந்த உபாசகன் எப்படி அடைந்தான்? தன்னுடைய தகர வித்யா உபாசனையால் இவ்விரண்டையும் அடைகிறான். ஏன் இதை அடைகிறான்? அவனுடைய சித்தாகாசத்தில் எல்லாம் இருக்கிறது. யாரிடம் எல்லாம் இருக்கிறதோ அவங்களால எல்லாம் கொடுக்க முடியும். அப்போ தன்னிடமே சிதாகாசத்திலே சர்வ லோகங்களும் அடங்கியிருப்பதை அவன் பல வருடங்கள் thiyanam செய்து உள்ளே நிரப்பியிருப்பதால் அவனுக்கு என்னெல்லாம் ஆசை வருதோ அதை வெளியில் கூட வாங்க வேண்டியதில்லை. அவன் எண்ணங்களே ஆசையாகி அவனை திருப்தி தந்துவிடும். எண்ணங்களாலே அவன் திருப்தி அடைகிறான். அந்த நிலை வருவதற்கு நம்ம நல்ல முயற்சி செய்தாக வேண்டும். இந்த இரண்டாவது கண்டத்திலே மொத்தம் 10 மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த 10 மந்திரங்களை நாம் பார்ப்போம். முதல் மந்திரத்தில் மட்டும் பதவுரை நான் சொல்கிறேன். அதற்கப்புறம் இதே வார்த்தைகள் திரும்ப வருவதனால பதவுரை பார்க்காமல் அந்த பொழிப்புரை மட்டும் நான் வேகமாக செல்வோம். 10 மந்திரங்கள் இருக்கின்றன. எல்லாமே தொடர்ந்து ஒரே மாதிரி இருப்பதனால நம்ம பதம் பதமாக பிரிக்க வேண்டியதில்லை. முதல் மந்திரம் ச யதி பித்ருலோகோ காமா காமோ பவதி. ச என்றால் அவர், யார்? இந்த உபாசகர், சிதாகாசத்தை, இந்த தகராகாசத்தை உபாசனை செய்தவர். அவர் ஒரு கால், யதி, யதினா ஒரு கால், பித்ருலோக காமோ, பித்ருலோகத்தை நான் தொடர்பு கொள்ள வேண்டும், அங்கிருக்கிற மக்களோடு மனதோடு நான் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்பினால், பவதி சங்கல்பாத் ஏவ, அப்படி எண்ணிய உடனே யாரை தொடர்பு கொள்ளணும்? பித்ருலோகங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாத இடம். நம்ம பூமியில் நம்ம வாழ்கின்றதெல்லாம் பூலோகம். இறந்தவர்களெல்லாம் சென்று தங்கியிருக்கின்ற இடம் பித்ருலோகம். அவர்கள் அங்கே தங்கியிருந்து உடனடியாக பூமிக்கு பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கீழே பிறந்துருவாங்க. அவங்களுடைய தாய் தந்தைகள் தயாராக இருக்கணும். அவங்க கல்யாணமாகி குழந்தை பிறகு ரெடியாக இருக்கும் பொழுது அந்த பித்ருலோகத்திலேருந்து இங்கே வருவாங்க. அப்போது அவங்க அடுத்து பிறவிக்க வேண்டிய குழந்தை பெறுகின்ற பாக்கியம் இருக்கிற தம்பதிகள் உண்டாகின்ற வரை இறந்தவர்கள் பித்ருலோகத்தில் இருப்பார்கள். சில பேர் அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய தாய் தந்தைகள் இந்த பூமியில் இன்னும் பிறக்கலைன்னா நீண்ட காலம் இருக்க வேண்டியிருக்கும். சிறகால பித்ரு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அவர்கள் 50 வருஷம் 100 வருஷம் கூட அவங்க இருப்பார்கள், இருந்து கொண்டிருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு சகல வசதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கும், அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது பேர் பித்ருலோகம். ஒரு சில பேர் பித்ருலோகத்துக்கு மேலே ஒரு லோகம் இருக்கிறது, அது ஸ்வர்கலோகம்னு பேர். இந்த சொர்க்கலோகத்திலும் பல அடுக்குகள் இருக்கின்றன. அந்த சொர்க்கலோகத்திலும் பல தாரதமியங்கள் உண்டு. புண்ணியத்தின் அளவுக்கு ஏற்றபடி மக்களுடைய ஆசைகள் வேறு விதமாக இருக்குது. உணவாசை உடையவன், பெண் ஆசை உடையவன், பொன்னாசை உடையவன், இசை, விளையாட்டு இப்படின்னு பல துறைகளும் மனிதர்கள் இன்பம் அனுபவிக்க வேண்டியிருப்பதனால் சொர்க்கலோகத்தும் அதுக்குண்டான இடங்களும் இருக்கின்றன. அவர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும்.
விஞ்ஞானிகள்லாம் இருக்கின்ற ஒரு இடம் இருக்குது, சித்தர்களெல்லாம் இருக்கின்ற இடம் இருக்கிறது. அந்த லோகம் தவலோகம்னு ஒன்று இருக்குது. அங்கே தவம் செய்வார்கள். நீண்ட நேரம் உங்கள் இஷ்டம் போல் தொந்தரவு இல்லாமல் தவம் செய்யலாம். தவம் செய்வதற்கு ஆறுதல் சொல்லவர்கள், மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கிறவர்களும் இருப்பார்கள். இப்படி சொர்க்கலோகம் இருக்கிறது. கடைசியாக இருப்பது தான் பிரம்மலோகம் அல்லது சத்தியலோகம். அங்கே போனவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. சொர்க்கலோகம் போன்றவர்கள் மறுபடியும் பித்திருலோகத்துக்கு வந்து பித்திருலோகத்து பூமிக்கு வருவார்கள். இந்த பித்திருலோகம் என்பது ஒரு இடைப்பட்ட இடம். இங்கிருந்து மனிதன் பித்ருலோகம் சென்று சொர்க்கலோகம் செல்கிறான். சொர்க்கலோகத்திலிருந்து மறுபடியும் பித்ருலோகம் வந்து மனிதலோகமாகிய இந்த பூமிக்கும் வருவான். இப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். இவன் இந்த சத்தியகாமா சத்திய சங்கல்பம் சொல்லக்கூடிய தகராகாச தகர வித்யா செய்தவன் பித்ருலோகத்திலே வசிக்கின்ற யாரையாவது கூப்பிட்டு பேசணும் அப்படின்னா சங்கல்பத்தினாலேயே, சங்கல்பாத்தி ஏவ அஸ்ய பிதர அவனது முன்னோர்கள், அஸ்யன்னா அவனை, பிதர என்றால் முன்னோர்கள், சமுத்திஷ்டந்தி நன்றாகவே கண்முன் தோன்றுவார்கள். கண்முன் தோன்றால் முன்னாடி வந்து எல்லாம் நிற்பாங்கன்னு அர்த்தம் இல்லை, மனக்கண்ணில் அவனால் பார்க்க முடியும். என்ன சொல்லணும் சொல்லுங்கள், கூப்பிட்டீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்க, உங்களுக்கு இது பார்த்துட்டிங்களா அப்படின்லாம் கேட்கலாம். நன்றாகவே தோன்றுவார்கள். தேன பித்ருலோகேன அந்த பித்ருலோகத்தை இவன் அடைந்து, என்ன மனசால் அடைகிறான். இவன் அங்கே போக முடியாது, இங்கே தானே இருக்கிறான் அவன். இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே பித்ருலோகத்தை இவன் அடைந்து மகியதே பெருமை பெறுகிறான். அவனுக்கு அது கனவு மாதிரி இருக்கும். கனவுல அவன் பித்ருலோகத்துக்கு சென்று அவங்களுடைய உறவினர்களோடு இருந்து அவங்களிடம் வாழ்ந்துவிட்டு மறுபடியும் பூமிக்கு வர முடியும். அதுதான் மகியதே பெருமை பெறுகிறான். பெருமை பெறுகிறதுன்னா நினச்ச நேரத்தில் வந்து இறந்தவர்களோடு தொடர்பு கொள்ள முடிந்து சிலது பெருமை தானே, அந்த பெருமையை அவன் அடைகிறான். ரெண்டாவது மந்திரம், சித்தாகாசத்தில் ஈஸ்வரனை தியானித்த, பரமேஸ்வரனாக தன்னையே அவன் பார்த்து சர்வலோகத்துக்கு அதிபதியாக தன்னை நினைத்து கொண்ட அந்த உபாசகன், அவன் சாதகன் மாத்திருலோகத்தை விரும்பினால், தாய்களெல்லாம் இருக்கின்ற இடம், இவனுக்கு எத்தனையோ தாய்கள் இருந்திருப்பார்கள், தாய்மார்கள்லாம் இருக்கின்ற இடம், சங்கல்பத்தினாலேயே அவன் அந்த மாதாக்கள் அவன் முன் தோன்றுவர். அதனால் மாத்திருலோகத்தை அடைந்து மகிழ்கின்ற பெருமையை அடைகிறான். அவன் தாய்மார்கள் இவனுக்கு இருந்திருப்பார்கள். ஒருவேளை அவங்க பித்ருலோகத்தை இருந்தாங்கன்னா இங்கே பூமியில் பிறக்காமல் அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற பாக்கியத்தை பெறுவான். பல பிறவிகளுக்கு முன்னாடி இருந்த மாதாக்கள் இருப்பார்கள். தனதுக்கு மாதா ரூபத்தில் இருக்கின்ற மக்கள் இறந்தவர்களாக இருப்பார்கள். அவங்களோடு அவன் தொடர்பு கொள்ள முடியும் என்று சொல்கிறார்.
மறுபடியும் அதே உபாசகன், அந்த சாதகன் பிறகு சகோதரர் வழிக்கும் பித்ருலோகத்தை விரும்புவார். சகோதரர்கள், அது பிராத்திருலோகம்னு பேர். சங்கல்பத்தினாலேயே அவனுடைய சகோதரர்கள் அவன் முன் தோன்றுவர். அதனால் பிராத்திருலோகத்தை, பிரதர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், அது வந்து சமஸ்கிருத சொல் பிராத்திரு. பிராத்திருலோகத்தை அடைந்து பெருமையை அடைகிறான். பிறகு நாலாவது மந்திரம், ஸ்வஸ்ரு வசிக்கும் பித்ருலோகத்தை விரும்பினால். ஸ்வஸ்ருனா சிஸ்டர், சிஸ்டருங்கிறது ஸ்வஸ்ரு என்ற சமஸ்கிருதத்திலேருந்து வந்தது. சங்கல்பத்தினாலேயே, ஒரு எண்ணத்தினாலேயே அவனுடைய சகோதரிகளுடைய மனதோடு அவன் தொடர்பு கொள்கிறான். அவன் முன் அவர்கள் தோன்றுகிறார்கள். அதனால் ஸ்வஸ்ருலோகத்தை அடைந்து மகிழ்ன்ற பெருமையை அடைகிறான். அதே ரிப்பிட்டேஷன் தான். ஐந்தாவது மந்திரம். பிறகு நண்பர்கள் வசிக்கின்ற சகிலோகத்தை, சகின்னா நண்பர்கள், சகான்னு சொல்லுவோம், என்னுடைய சகான்னு. பெண்ணாக இருந்தால் சகின்னு சொல்லுவாங்க. சகி என்றால் நண்பர்கள், தோழர்கள். சங்கல்பத்தாலேயே அவனுடைய நண்பர்கள் அவன் கண்முன் தோன்றுவர். இறந்து போன நண்பர்கள், உயிர் வாழணும்னு பிரச்சனை இல்லை. அதனால் சகிலோகத்தை அடைந்து மகிழ்கின்ற பெருமையை அவன் அடைகிறான். ஆறாவது மந்திரம். பிறகு கந்தமால்ய லோகத்தை விரும்பினால், சங்கல்பத்தாலேயே அவனுக்கு கந்தமும் மாலைகளும், கந்தம்னா நறுமணம், மாலைகள்னா மலர் மாலைகள் அவன் முன் தோன்றுகின்றன. அதனால் கந்தமால்ய லோகத்தை அடைந்து மகிழ்கின்ற பெருமையை அடைகிறான். கந்தர்வர்கள் லோகம்னு வச்சுக்கலாம். கந்தர்வர்கள்லாம் இசை பாடுபவர்கள், கலை நடிகர்கள், அவங்க வாசனை திரவியங்களாம் விரும்புபவர்கள். அது மாதிரியான ஒரு லோகத்தை அவன் நினைத்தான்னா அங்கிருந்து இருப்பான். சில சமயம் மூலிகை வேணும்னு சொன்னோம்னா அவன் இந்த கந்தமால்ய லோகத்தில் இருக்கின்ற ஒரு பித்ருவோ யாராவது ஒருத்தர்கிட்ட என்ன சொல்லி, எனக்கு இந்த மூலிகையினுடைய சாராம்சத்தை மட்டும் இன்று கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா, இவன் கையில் இருக்கின்ற விபூதியோ அல்லது பாலோ தண்ணீரோ, அந்த தண்ணீரிலே அந்த மருந்துகளை அவர்கள் கலந்து விடுவார்கள். அதை கொண்டு இங்கே இருக்கிற மக்களுடைய நோய் நொடிகளை அவன் தீர்ப்பான். இது பேர் கந்தமால்ய லோகம்னு பேர். இங்கேயும் அவனால் உட்கார்ந்த இடத்திலேருந்தே தொடர்பு கொள்ள முடிகிறது. ஏழாவது மந்திரம். பிறகு அன்னபான லோகத்தை விரும்பினால், அன்னம்னா உணவு, பானம்னா பருகும் பானங்கள், விரும்பினால் சங்கல்பத்தாலேயே உணவும் அருந்தும் பானங்களும் அவன் முன் தோன்றுகின்றன. அதனால் அன்னபான லோகத்தை அடைந்து மகிழ்கின்ற பெருமையை அடைகிறான். அவன் இங்கே குடிக்கிறது கூழு கஞ்சியாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு அது வந்து தேவலோகத்தை வந்து அன்னமாகவும் அது பானமாகவும் அவனுக்கு அது ருசியாக இருக்கும். பிறகு எட்டாவது மந்திரம், கீதவாதித்திர லோகத்தை விரும்பினால் சங்கல்பத்தினாலே பாடலும் இசையும் அவன் முன் தோன்றுகின்றன.
இது மாதிரி இசை கம்போஸ் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர். மொசாட்னு ஒருத்தர் இருந்தான், ஒரு 3 வயசு பையன். 3 வயசுலேயே அவன் வந்து பெரிய பெரிய கத்தோலிக் சர்ச்சுக்கு வேண்டிய சானட்ஸ் எல்லாம் அவன் எழுதினான். அதுக்கு இசைகளை அமைத்து கொடுத்தான், கம்போஸ் பண்ணியிருக்கிறான். பாஷ் போன்றவர்களெல்லாம் சின்ன வயசுலேயே இசையை செய்தவர்கள். இங்கேயே தமிழகத்தில் இசை செய்த விஸ்வநாதன் போன்றவர்கள், ராமமூர்த்தி போன்றவர்கள், பின்னாடி வந்த இசைக்கலைஞர்கள் எல்லாம் எத்தனையோ இசையை நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்க முறையாக கல்வி பெறாதவர்கள், சொல்லிக் கொடுக்காமலே அவர்களுக்கு இசை ஞானத்தை அவர்கள் பெற்றார்கள். அது காரணம், அவர் ஏதோ ஒரு காலத்தில் உபாசனை செய்ததுனால இந்த கீதவாதித்திர லோகத்தில் இருக்கின்ற பித்திருக்களை தொடர்பு கொண்டு அவருடைய இசை பயிற்சியை தான் பயிற்சி கொண்டு அவன் வாழ்கிறான் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். 9வது மந்திரம். பிறகு ஸ்திரீலோகத்தை விரும்பினால், ஸ்திரீலோகங்கிறது பெண்கள் நிரம்பி இருக்கின்ற இடம். ஒண்டி கட்டியாக இருக்க பெண்கள் போல இருக்குது. மாதாவோ அல்லது சிஸ்டரோ இல்லாத பெண்கள் சங்கல்பத்தாலேயே அவனுக்கு பெண்டிர் அவன் முன் தோன்றுகின்றனர். அதனால் ஸ்ரீலோகத்தை அடைந்து மகிழ்கின்ற பெருமையை அடைகிறான். எந்தெந்த லோகத்தை விரும்புகிறானோ, 10வது மந்திரம், என்னென்ன இனிய பொருள்களை விரும்புகிறானோ, இது வரைக்கும் பெரிய லிஸ்ட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன மிச்சம் மீதி உங்களுக்கு ஏதாவது இஷ்டப்பட்டதுன்னா சொல்லுங்கள். லோகத்தில், இந்த பூமியில் இல்லாத வேறு எந்த லோகத்தில் இருந்தாலும் அங்கிருக்கின்ற மனதோடு தொடர்பு கொண்டு அவன் எந்த பொருள்களையும் அவன் சூட்சுமமாகவே இங்கே கொண்டு வந்து விடுகிறான். அவனது சங்கல்பத்தாலேயே அவற்றை அடைந்து பெருமையை அவன் அடைகிறான் என்று இந்த 10 மந்திரங்களிலே நம்ம சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் நடக்குதா? இதெல்லாம் நடக்குமா? இது மாதிரி சொல்லும்போது தகர வித்யாவை செய்தால் அது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர், அவர் தகர வித்யா செய்தவராக எனக்கு தெரியல. ஆனால் அவர் மனசு சர்வலோகத்தில் இருக்க எல்லா உயிரினத்தின் மீதும் அக்கறையும் அன்பும் பாசமும் கொண்ட உயிர். தகர வித்யாவில் என்ன கிடைக்குமோ அந்த உணர்வை அவர் வந்து இந்த சாதாரண அன்பினாலேயே பெற்றவர். இப்போ நீங்களும் பார்க்கலாம், சில குருநாதர்களெல்லாம் அன்பை மட்டுமே எல்லாருக்கும் கொடுங்கன்னு அதை சொல்லி கொடுத்துக்கிட்டு ஒரு ஆயிரக்கணக்கான உலகம் முழுக்க இருக்கிறவங்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் அதை சொல்லி கொடுக்குறாங்க. அவர் போதனையில் முழுக்க முழுக்க லவ், அன்பு அன்புன்னு தான் சொல்கிறாரு. அவர் பார்க்குறாரு, அவர் அப்படி அடைஞ்சிருக்கிறார். அதை மாணவர்களும் கடைபெற்று போகிறாங்க. கிட்டத்தட்ட அவர் தகர வித்யாவை அடைந்த நிலையில் தான் இருப்பார். அவர் சத்தியகாமன் சத்திய சங்கல்பனாக இருப்பார். அதுவே அவருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அவர் மறுபடியும் இந்த பூமியில் பிரம்ம ஞானம் பெறாமல் இருந்தால், பூமியில் பிறந்திருந்தால் அவர் உடனே இந்த சக்திகளை பெற்றவர்களாக இருப்பார். இவ்வாறு இறந்தவர்களோடும் பித்ருலோகத்தில் இருப்பவர்களோடும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுடைய மனதோடும் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன், அவரோட பழகியிருக்கிறேன். அது உண்மை என்றும் நான் நிரூபித்திருக்கிறேன். இது போன்ற அபூர்வ சக்திகள் யாவும் புண்ணியம் இருக்கும் அளவுதான். இந்த சக்தி அப்படின்னு நிரந்தரம் கிடையாது. 10 வருஷம் இருக்கும் சக்தி, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அவருக்கே அது தெரியாமல் மறைஞ்சு போயிடும்.
அப்படியெல்லாம் கூட இருந்தவங்களை நான் பார்த்துருக்கிறேன். கொஞ்ச காலம் அவங்க வந்து புகழ் பெற்றிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது ஒன்றும் பயன்படாமல் போயிடும். இந்த அபூர்வ சக்திகளுக்கு ஆசைப்பட்டாவது இந்த உபாசனையை செய்ய ஆள் வருவார்கள் என்பதற்காக இவை சொல்லப்பட்டன. ஏன் இந்த தகர வித்யாவுக்கு இவ்வளோ பெரிய பெருமை சொல்லப்படுதுன்னா, தகர வித்யா மூலம் அவன் ஞானத்தை பெறுவான், அந்த ஞானத்துக்கு அவன் போயிடுவான். அவனை முதல்ல கூப்பிட்றதுக்கு இதெல்லாம் சொல்லி பாருங்கள், அந்த தகர வித்யா எனக்கும் வேணும் சார் அப்படின்னு அவன் சொல்லுவான். எல்லார் மனதும் தொடர்படலாம், எல்லா பொருளையும் கொண்டு வரலாம், விரும்பிய வாசனை பொருளும் அன்னபானங்களும் கிடைக்கும், பெண்களும் கிடைப்பார்கள் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் யார் தான் வரமாட்டாங்க. எனவே அப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து விளம்பரம் பண்ணி கொண்டு வரதுக்கு இந்த மந்திரங்கள் சாந்தோக்ய உபனிஷத் இதை சொல்லுகிறது. அவனை உள்ளே பிடிச்சி போட்ட பிறகு அப்புறம் அவனுக்கு பிரம்ம ஞானத்தை நாம் சொல்லிக் கொடுக்கலாம் இல்லையா? இவை முற்றிலும் உண்மைதான், இதை சொல்லப்பட்டது கற்பனை இல்லை. இதெல்லாம் அவாந்தர பலன்களை தரக்கூடியது, வந்து போகின்ற பலன்தான். நீண்ட காலம்லாம் ஒருத்தர்கிட்ட இந்த தகர வித்யாவில் கிடைக்கிற பலன்லாம் நீண்டு நிற்காது. சங்கர சொல்கிறாரு, காக்கா எச்சமாக மதித்து, உடம்புல பட்ட காக்கா எச்சத்தை நாம் வந்து பாராட்டிட்டு விட்டு மகிழ்ச்சி கொடுத்து ஒரு பேட்ஜ் குத்திருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை. உடனே வீட்டுக்கு போய் அது கழுவுறது தான் முதல் வேலையாக பார்க்குறோம். இவ்வாறு உனக்கு இந்த தகுதிகளெல்லாம் வந்திருந்தால் அவற்றை காக்கா ஏச்சமாக மதித்து துடைத்து விட்டு சித்த சுத்தி அடைதல் தான் நன்று என்று சங்கர சொல்கிறார். இவ்வாறு கண்டம் 2 நிறைவு பெறுகிறது. மூன்றாவது கண்டத்தை இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம்.